கலவைகள். பகுதிபட காய்ச்சி வடித்தலும் கொதிநீராவி காய்ச்சி வடித்தலும். இந்த பாடத்தை கற்பதன் மூலம் நாங்கள் பின்வரும் தேர்ச்சியை பெற்றுக்கொள்வோம். பகுதிபட காய்ச்சி வடித்தல், பகுதிபட காய்ச்சி வடித்தலின் முக்கிய அம்சங்கள். கொதிநீராவி காய்ச்சி வடித்தல், கொதிநீராவி காய்ச்சி வடித்தலின் முக்கிய அம்சங்கள். பகுதிபட காய்ச்சி வடித்தல். கலவையொன்றில் ஒன்றுக்கு மேற்பட்ட ஆவி பரப்புள்ள கூறுகள் காணப்படும் எனின் அதிலிருந்து கூறுகளை பிரிப்பதற்கு இம்முறை பயன்படுத்தப்படுகின்றது. பகுதிபட காய்ச்சி வடித்தலுக்கு பயன்படும் உபகரணம் ஒடுக்கல் அரண் கோபுரம் எனப்படும். ஒடுக்கல் அரண் கோபுரம். மாணவர்களே, நாம் இப்போது தொழிற்சாலை ரீதியில் கனிய எண்ணெய் பிரித்தெடுப்பில் பயன்படுத்தப்படுகின்ற ஒடுக்கல் அரண் கோபுரத்தை அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். பிரித்தெடுக்கப்படுகின்ற பதார்த்தங்களுக்கு ஏற்ற வகையிலும் அதனுடைய அளவுகளுக்கு ஏற்ற வகையிலும் ஒடுக்கல் அரண் கோபுரனின் அமைப்பு மாறுபடுகின்றது. இங்கு ஒடுக்கல் அரண் கோபுரத்துடன் இணைந்ததாக பல்வேறு வகையான சிக்கலான தொழில்நுட்ப பகுதிகளையும் நாம் அவதானிக்கின்றோம். இது மிகவும் பாரிய ஒரு தொழிற்சாலையின் அமைப்பாகும். இதனை பயன்படுத்தியே பெட்ரோலிய பொருட்கள் பிரித்து எடுக்கப்படுகின்றன. மாணவர்களே, நாம் இப்போது ஒடுக்கல் அரண் கோபுரம் ஒன்றினுடைய உட்பக்க தோற்றம் எவ்வாறு அமைந்திருக்கும் என்பதை காண்கின்றோம். இங்கு இப்பகுதியின் ஊடாக கச்சா எண்ணெயானது உள்நோக்கி வழங்கப்படுகின்றது. இவ் அரண் கோபுரத்தின் சிறப்பியல்பு என்னவெனின், இதனுடைய அடிப்பகுதியில் கூடிய வெப்பநிலையும் மேற்பகுதியில் குறைந்த வெப்பநிலையும் காணப்படும். காரணம், கச்சா எண்ணெயிலே வெவ்வேறு ஆவி பரப்புள்ள எண்ணெய் பதார்த்தங்கள் உள்ளன. குறைந்த ஆவி பரப்புள்ள பதார்த்தத்தில் கார்பன் எண்ணிக்கை குறைவானதாக காணப்படும். இப்போது கீழ்ப்பகுதியில் உயர் வெப்பநிலை வழங்கப்படுகின்ற போது மிகவும் குறைவான கொதிநிலை உள்ள பதார்த்தங்கள் விரைவாக ஆவியாகி மேலே செல்லுகின்றன.
இப்பதார்த்தமானது பெட்ரோலியம் வாயுவாகும். இது இருபத்து ஐந்து பாகை சி வரையான கொதிநிலையை கொண்டது. எனவே இது முதலில் ஆவியாகும். இதனை ஒடுக்கப்படுவதன் மூலமாகவும் சிலிண்டர்களில் அடைக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நாற்பது தொடக்கம் எழுபத்து ஐந்து பாகை சி வரையான கொதிநிலையுடைய கேசோலின், அதாவது பெட்ரோல் வாயுவாக வெளியேறுகிறது. இதனை ஒடுங்கச் செய்வதன் மூலம் திரவ பெட்ரோல் எமக்கு கிடைக்கிறது. பெட்ரோலியத்தை தொடர்ந்து எழுபத்து ஐந்து பாகை சி தொடக்கம் நூற்று ஐம்பது பாகை சி வரையான நெப்தா எண்ணெயானது ஆவியாக வெளியேறும். அதற்கு அடுத்ததாக நூற்றி ஐம்பது பாகை சி தொடக்கம் இருநூற்று நாற்பது பாகை சி வரையிலான மண்ணெண்ணெய் வெளியேறுகிறது. மண்ணெண்ணெயானது ஜெட் விமானங்களில் எரிபொருளாக பயன்படுகிறது. காரணம், ஜெட் விமானங்கள் வேகமாக செல்லுகின்ற போது வளியுடன் ஏற்படும் உராய்வின் காரணமாக வெப்பநிலை அதிகரிக்கின்ற சந்தர்ப்பம் ஏற்பட வாய்ப்பு உண்டாகும். இதன் காரணமாக மண்ணெண்ணெயானது தீப்பிடித்து எரியலாம். ஆனால் மண்ணெண்ணெய் நூற்று ஐம்பது பாகை சி தொடக்கம் இருநூற்றி ஐம்பது பாகை சி வரையான கொதிநிலையை கொண்டிருப்பதனால் இவ்வாறு எரிவது தவிர்க்கப்படுகிறது. எனவே ஜெட் விமானங்களின் எரிபொருளாக மண்ணெண்ணெய் பயன்படுத்தப்படுவது சிறந்ததாகும். அதனைத் தொடர்ந்து இருநூற்றி இருபது தொடக்கம் இருநூற்று ஐம்பது பாகை சி வரையிலான கொதிநிலை உடைய டீசல் வெளியேறும். டீசலை தொடர்ந்து மசகு எண்ணெயும் அதனைத் தொடர்ந்து இன்கா எண்ணெயும் வெளியேறுகிறது. இறுதியாக எமக்கு மிகுதியாக கச்சா எண்ணெயில் இருந்து தார் பெறப்படுகிறது. இது வீதிகளை அமைப்பதற்காக பயன்படுத்தப்படும். கனிய எண்ணெய் பிரித்தெடுப்பு. மாணவர்களே, நாம் இப்போது கடலிலே அமைந்துள்ள கனிய எண்ணெய் பிரித்தெடுப்பு நிலையம் ஒன்றை அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். இது தொழிற்சாலை ரீதியிலான பிரித்தெடுப்பாகும். கனிய எண்ணெயானது எளிய பல ஹைட்ரோகார்பன் மூலக்கூறுகளையும் சிக்கலான பல ஹைட்ரோகார்பன் மூலக்கூறுகளையும் கொண்டுள்ளது. அதாவது கார்பன் எண்ணிக்கையானது வெவ்வேறு விதங்களில் உள்ள ஹைட்ரோகார்பன் சேர்வைகளை கனிய எண்ணெய் கொண்டிருக்கிறது. கார்பனின் எண்ணிக்கையானது அதிகரிக்கின்ற சந்தர்ப்பத்திலே கொதிநிலையும் அதிகரிப்பதை நாம் அவதானிக்க முடியும். இப்போது நாம் இலகுவாக ஹைட்ரோகார்பன் சேர்வையை பெட்ரோலிய பதார்த்தத்திலிருந்து எவ்வாறு பிரித்தெடுப்பது என்பதை பற்றி கற்கப் போகிறோம்.
உறிஞ்சி ஒன்றின் மூலமாக பெறப்படும் கனிய எண்ணெயானது பரிசோதனை குழாயொன்றிலே விடப்படுகிறது. அதனுடைய பரிசோதனை அமைப்பானது இவ்வாறு தயாரிக்கப்பட்ட பின்னர் கனிய எண்ணெயை கொண்ட பரிசோதனை குழாயின் அடிப்பகுதியானது கொதி நீரினுள் வைக்கப்படுகிறது. இப்போது கொதி நீரினுடைய வெப்பநிலையை கனிய எண்ணெய் பெறுகிறது. கனிய எண்ணெயிலிருந்து குறைந்த ஆவிப்பரப்புள்ள ஹைட்ரோ கார்பன் சேர்வையானது முதலில் ஆவியாகிறது. அவ்வாறு ஆவியாகும் பதார்த்தத்தை நாம் காண்கின்றோம். கிட்டத்தட்ட நாற்பது பாகை சி வெப்பநிலையில் முதலாவது ஆவியாகுதல் இடம்பெறுகிறது. அது போக்கு குழாயினூடாக சென்று கொள்கலனினுள் சேமிக்கப்படுவதை நாம் அவதானிக்க முடியும். இது குறைந்த கார்பன் எண்ணிக்கையை உடைய ஹைட்ரோ கார்பன் சேர்வையாகும். குறைந்த கார்பன் எண்ணிக்கையுடைய ஹைட்ரோ கார்பன் சேர்வையானது குறைந்த கொதிநிலையை கொண்டிருக்கும். இப்போது நாம் நாற்பது பாகை சியில் பூரணமாக ஹைட்ரோ கார்பன் சேர்வையை பெற்றதன் பின்னர் பன்சன் சுவாலையை பயன்படுத்தி பரிசோதனை குழாயை வெப்பமேற்றுவோம். இப்போது கொதிநிலை அதிகமாக உள்ள ஹைட்ரோ கார்பன் சேர்வைகள் ஆவியாகி வெளியேறுகின்றன. அன்னளவாக அறுபது பாகை சியில் உள்ள அடுத்த ஹைட்ரோ கார்பன் சேர்வையானது இங்கு பிரித்தெடுக்கப்படுகிறது. வெப்பநிலையை தொடர்ச்சியாக அதிகரித்து செல்லுகின்ற சந்தர்ப்பத்திலே அடுத்து அடுத்து பிரித்தெடுக்கக்கூடிய வெவ்வேறு வகையான ஹைட்ரோ கார்பன் சேர்வைகளை நாம் காண்கின்றோம். இங்கு எமக்கு இறுதியாக கிடைப்பது கார்பன் எண்ணிக்கை மிக அதிக அளவு உயர்வாக உள்ள ஹைட்ரோ கார்பன் சேர்வையாகும். இதற்கென தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படுகின்ற விசேட உபகரண ஒழுங்கமைப்பை நாம் இப்போது காண்கின்றோம். ஏற்கனவே இதனை பற்றி நாம் ஓரளவிற்கு கற்றிருக்கிறோம். ஹைட்ரோ கார்பன் சேர்வையானது வெப்பப்படுகிறது. மிகையாக வெப்பத்தை பெற்று கொதிப்பதன் மூலமாக ஆவிப்பரப்பு குறைந்த திரவம் ஹைட்ரோ கார்பன் சேர்வை வெளியேறுகிறது. இதனுடைய வெப்பநிலையை மேலும் அதிகரிக்கச் செய்வதற்காக இவ்வாறு படத்தில் உள்ளவாறு சுருளி வடிவில் அமைந்த உபகரண ஒழுங்கமைப்பு மிகவும் சிறந்ததாகும். சுருளி வடிவை பயன்படுத்துகின்ற போது அதி உயர் வெப்பநிலையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும்.
இவ்வாறான அமைப்பை தொழிற்சாலை ரீதியில் நாம் பயன்படுத்துகின்றோம். இது மிகவும் பாரிய ஒடுக்கல் அரண் கோபுரமாக அமைந்திருக்கிறது. இங்கே ஒரு ஒடுக்கல் அரண் கோபுரத்தினுடைய உள் அமைப்பும் அதன் தொழிற்பாடும் காட்டப்படுகிறது. வெவ்வேறு தொழிற்சாலைகளில் வெவ்வேறு தேவைகளுக்கு ஏற்றவாறு வெப்பநிலைகள் மாறுபட்டு அமைந்திருப்பதையும் நாம் அவதானிக்க முடியும். இவ் அரண் கோபுரத்தில் அடிப்பகுதியில் முன்னூற்றி முப்பது பாகை சி வெப்பநிலையும் மேற்பரப்பில் எண்பத்து ஐந்து பாகை சி வெப்பநிலையும் பெறப்படுகிறது. குறைந்த ஆவிப்பரப்புள்ள ஐதரோ கார்பன் சேர்வைகள் முதலிலும் கூடிய ஆவிப்பரப்புள்ள ஐதரோ கார்பன் சேர்வைகள் இறுதியாகவும் பெறப்படும். கொதிநீராவி காய்ச்சி வடித்தல். தாவரங்களில் ஆவிப்பரப்புள்ள கூறுகள் காணப்படும் எனின் அதிலிருந்து கூறுகளை பிரிப்பதற்கு இம்முறை பயன்படுத்தப்படுகின்றது. உதாரணம் கருவா, ஏலம், கராம்பு, சாதிக்காய். இவ்வகையான கூறுகளை ஆவியாக்குவதற்கு அவற்றின் கொதிநிலை வரை வெப்பத்தை வழங்குவது கடினம். அத்துடன் அவை அமைப்பு அழிவு அடைவதற்கு சந்தர்ப்பம் உண்டு. எனவே இதற்கு கொதிநீராவியின் மூலம் வெப்பத்தை வழங்குவது பொருத்தமான முறையாகும். எனவே இதற்கு கொதி நீராவியின் மூலம் வெப்பத்தை வழங்குவது பொருத்தமான முறையாகும். பல சாரா எண்ணெய்கள் நீரில் கரைவதில்லை. அவற்றின் கொதிநிலை நீரின் கொதிநிலையிலும் அதிகம். இவ் இயல்பே இம்முறையில் அவற்றை பிரித்தெடுப்பதற்கு இலகுவாக உள்ளது. கருவா இலையிலிருந்து எண்ணெய் பிரித்தெடுப்பு. மாணவர்களே, நாம் இப்போது கருவா இலையிலிருந்து எண்ணெய் பிரித்தெடுப்பதற்கான ஒழுங்கமைப்பை அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். இங்கே முதலாவது குடுவையில் நீர் பெறப்படுகிறது. இரண்டாவது குடுவையில் சிறு துகள்களாக்கப்பட்ட கருவா இலையும் நீரும் இணைந்த கலவை உள்ளது. இப்போது முதலாவது குடுவையை வெப்பமேற்றுகின்ற சந்தர்ப்பத்திலே குடுவையில் இருந்து நீர் ஆவியாக வெளியேறும். இந்நீரானது ஆவி நிலையில் வெளியேறுகின்ற போது நீரின் கொதிநிலையிலும் பார்க்க கூடுதலான வெப்பநிலையை கொண்டிருக்கும். அதாவது நீரானது நூறு பாகை சியில் கொதிக்கும். ஆனால் கொதிநீராவி நூறு பாகை சியிலும் பார்க்க கூடிய வெப்பநிலையை கொண்டிருக்கும். இக்கொதிநீராவியானது போக்கு குழாயினூடாக பயணம் செய்து கருவா இலையும் நீரும் கொண்ட இரண்டாவது குடுவையினுள் செல்லும். இப்போது நீரின் வெப்பநிலையானது அதிகரிக்கின்றது. இவ் அதிகரிப்பானது நீராவி பயன்படுத்தப்படுவதன் காரணமாக அமுக்கத்தையும் கூட்டுகிறது. அத்துடன் மிகை வெப்பத்தின் காரணமாக கருவா இலையிலிருந்து சாரா எண்ணெயானது பிரித்தெடுக்கப்பட்டு இலிபீக்கிங் ஒடுக்கியினூடாக செல்லும். இவ்வாறு இலிபீக்கிங் ஒடுக்கியின் ஊடாக எண்ணெய் செல்லுகின்ற போது ஒடுக்கியின் கீழ்ப்புறமிருந்து நீரானது மேற்புறமாக செலுத்தப்பட்டு வெளியேறும். நீரின் உயர் தன்வெப்ப கொள்ளளவின் காரணமாக சாரா எண்ணெயின் வெப்பநிலை குறைக்கப்பட்டு அது திரவ நிலையில் நீரும் எண்ணெயும் கலந்த ஒரு கலவையாக எமக்கு கிடைக்கின்றது. இவ் எண்ணெயிலிருந்து நாம் கரைப்பான் பிரித்தெடுப்பு முறை மூலம் அல்லது வேறு பொருத்தமான முறையை பயன்படுத்தி கருவா இலையிலிருந்து சாரா எண்ணெயை பிரித்தெடுக்க முடியும். கருவா பட்டையில் இருந்து எண்ணெய் பிரித்தெடுப்பு. மாணவர்களே, நாம் இப்போது கருவா பட்டையில் இருந்து எவ்வாறு சார எண்ணெய் பிரித்தெடுப்பு என்பது பற்றி கற்கப் போகிறோம். எமது பாடத்திட்டத்திலே கருவா இலையில் இருந்து எண்ணெய் பிரித்தெடுப்பு முறையே காணப்படுகிறது. நாம் இப்போது அதே பொறிமுறை உள்ள கருவா பட்டையை பயன்படுத்தப் போகின்றோம். கருவா பட்டையானது சிறு சிறு துண்டுகளாக உடைக்கப்பட்டு நன்றாக தூளாக்கப்பட்டு மிகச் சிறிய துண்டுகள் பெறப்படுகிறது. பெறப்பட்ட கருவா பட்டையினுடைய சிறு துண்டுகள் பரிசோதனை அமைப்பினுள்ளே கண்ணாடி புனலை பயன்படுத்தி செலுத்தப்படுகிறது. இதனுடன் தேவையான அளவு நீரும் பயன்படுத்தப்படுகிறது.
கருவாப்பட்டையும் நீரும் கலந்த கலவையானது கொதிக்கச் செய்யப்படுகின்ற பொழுது கருவாப்பட்டையிலிருந்து சார எண்ணெய் தனியாக பிரியும். காரணம், இதனுடைய ஆவிப்பரப்பு மிகவும் குறைந்ததாகும். இவ்வாறு பெறப்படும் ஆவிப்பரப்புள்ள திரவமானது ஒடுக்கப்படுவதன் மூலமாக பெறப்படுகிறது. இச்செயல்முறையிலே கருவாப்பட்டையில் இருந்து எண்ணெய் பிரித்தெடுப்பதற்காக ஈதர் அல்லது டிசிஎம் ஆனது பயன்படுத்தப்படும். ஆவியாகி வெளியேறும் திரவத்திலே ஈதரும் டிசிஎம்மும் கலந்த நிலையிலேயே காணப்படுகிறது. இங்கே நாம் டிசிஎம் அல்லது ஈதர் கருவாப்பட்டை எண்ணெயுடன் கலந்திருப்பதை காண்கின்றோம். எனவே அது கலங்கல் தன்மையான அமைப்பை பெறுகிறது. பெற்றுக்கொள்ளப்பட்ட கருவா எண்ணெயும் கரைப்பானும் சேர்ந்த கலவையானது பிரிபுனலை பயன்படுத்தி கரைப்பான் பிரித்தெடுப்பு முறையின் மூலமாக வேறாக்கப்பட முடியும். நாம் இப்போது பிரிபுனலை பயன்படுத்தி கரைப்பான் பிரித்தெடுக்கப்படுகின்ற விதத்தை அவதானிக்கின்றோம். இதனை பற்றி ஏற்கனவே நாம் கற்றிருக்கிறோம். பிரிபுனல் பயன்படுத்தப்படுகின்ற பொறிமுறையை நாம் காண முடியும். இங்கே திரவங்கள் இரண்டு படிகளில் அமைந்திருப்பதை நாம் அவதானிக்க முடியும். பிரிபுனலை பயன்படுத்தி உறிஞ்சியின் மூலமாக நாம் துல்லியமாக கருவா எண்ணெயினை பிரித்தெடுக்க முடியும். மிகவும் தூய கருவா எண்ணெய் பெறுவதற்காக மீண்டும் மீண்டும் காய்ச்சி வடித்தலுக்கு உட்படுத்தப்படுவதன் மூலமாக நாம் இப்போது தூய கருவா எண்ணெயை பெற்றிருக்கிறோம்.
இந்த பாடத்தை கற்றதன் மூலம் நாங்கள் பின்வரும் கற்றற்பேறுகளை பெற்றுக்கொண்டோம். மாணவர்களே, நாம் இன்று பகுதிபட காய்ச்சி வடித்தல் பற்றியும் கொதிநீராவி காய்ச்சி வடித்தல் பற்றியும் கற்றோம். மீண்டும் அடுத்த அலகில் சந்திப்போம். நன்றி.